ஸோ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வந்து ஒழிக்க வேண்டும், அதாவது திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, ஏன்னா வந்துட்டு ஊழல் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து இங்க கூட்டணி அறிவிக்கும் போது சொல்லியிருந்தாரு சார். அமித்ஷா அவர்களே நேரடியாக இறங்கியிருக்காரா சார் திமுக வந்துட்டு ஆட்சியில இருந்து அகற்ற வேண்டும் அப்படின்றதுக்காக?
கண்டிப்பா சார் இறங்கி ஆகணும். ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கு, இன்னும் ஒரு வருடம் இருக்கு. களப்பணிங்கிறது நீங்க வந்து இப்ப ஆரம்பிக்கணும். நீங்க ரொம்ப முன்னாடி ரெண்டு வருஷம் முன்னாடி ஏன் பேசல அவர் வந்துன்னா கேட்க முடியாது. அரசியல் என்பது நாளைக்கு, அதாவது இன்னைக்கு என்ன பண்றோங்கிறதா நாளை பேசப்படும், நாளை பேசப்படும். அப்போ இன்னும் ஓராண்டு டைம் இருக்கு. இப்போ வந்து ஒரு கட்சிக்காரர்களை முதல்ல பொறுப்பாளர்களை தயார் பண்ணணும். அங்க என்ன சொல்லணும், நீங்க இதெல்லாம் பேசணும், உங்களுக்கான அஜெண்டா இதெல்லாம் பேசுங்க. இதற்கு அரசு, நான் அமைச்சர், எங்கிட்ட தரவுகள் இருக்கு, இதெல்லாம் இருக்கு, செஞ்சிருக்கிறாங்க, நீங்க இதை மக்கள்கிட்ட கொண்டு சேருங்கன்னு சொல்றாரு. அப்போ இது ஒட்டு மொத்தமா இப்போ இறங்க, ஏன்னா கூட்டணிக்கெல்லாம் பேசணும், அதெல்லாம் அடுத்தது அவர்களுக்கான வேலைகள் இருக்குது. முதல்ல கட்சிக்காரங்களை வெளியில அந்த களப்பணிக்கு அனுப்பிட்டு கூட்டணி பேசணும். அப்ப டைம் வேணும் இல்லையா? ஆனா அவர் சொன்ன புள்ளி விவரங்கள் நீங்க கவனிக்கணும். ஆயிரம் கோடி ஊழல் எல்லாம் சொல்லிட்டு இருந்த இடத்துல அவரு முப்ப பலாயிர கணக்கு போயிட்டார், முப்பதாயிரத்துக்கு எல்லாம் போயிட்டார் அவரு. அப்போ ஒரு அமைச்சர், மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர் தரவுகள் இல்லாம சொல்லுவாரா? இருக்கு. அப்போ வெயிட்டான ஒரு மேட்டரோட வந்திருக்காரு, அவரு களை இறங்கிட்டாரு. இவங்க வந்து கண்டிப்பாக அதை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறாங்க. ஏன்னா அதனாலதான் பாருங்க, அவர் கூட்டணி எல்லாம் வந்து பேசுறாரு, இந்த மாதிரி பண்ணணும் தான் பேசுறாரு. ஏன் ஒரு விமர்சனம் கூட வரல? துணை முதல்வர் பதில் சொல்லாம போறாரு, கேள்விகளை தவிர்த்துட்டு போறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க ஸ்ட்ராங்கா களை இறங்கிட்டாங்க, இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. இதுதான் சார் நிஜம்.
பாஜகவுடன் கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே அழிவு நோக்கி தான் போகும், அந்த வகையில் அதிமுகவும் அழிவு நோக்கி தான் போகும்னு சொல்லி ஜோதிமணி அவர்கள் எம்பி, காங்கிரஸ் எம்பி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. உங்களோட பார்வை என்ன சார்?
ஆமாங்க சார், அது நல்ல நல்ல சிறப்பான ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க அவங்க. ஆக்சுவலா அந்த அம்மாக்கு அவங்க தொகுதியே தெரியாது, அவங்க தொகுதியை பத்தியே தெரியாது. அவங்க வந்து கூட்டணி வெளியெல்லாம் பேசுறாங்க. ஆஹ் வேற ஒரு இடத்துல கூட நான் குறிப்பு சொல்லியிருந்தேன், we don't see any Ram temple in Tamil Nadu. அவங்க வீட்டுல இருந்து பத்தாவது நிமிஷத்துல கோதண்டசாமி கோயில், இப்ப ராமர் கோயில் இருக்கு. அந்த அம்மாக்கு தொகுதியே தெரியல. அந்த அம்மா அடுத்த கூட்டணிக்கு எல்லாம் பேச வந்துட்டாங்க. சரி, இது ஒரு அவங்க சொன்ன பட்டியல் எடுப்போமே. பாஜகவில் கூட்டணி இருந்தால் அந்த கட்சிகள் எல்லாம் அழிந்து போகும். தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக கூட்டணியில இருந்து இன்னைக்கு அழிஞ்சிருச்சா? தொண்ணூத்தி எட்டு கூட்டணி இருந்த அதிமுக அழிஞ்சிருச்சா? இன்னைக்கு எதிர்கட்சி ஸ்ட்ராங்கா உட்கார்ந்து இருக்காங்க. சரி, அன்னைக்கு இவங்க கூட அந்த பாமக அழிஞ்சிருச்சா? இன்னைக்கு அந்த கட்சி எப்ப கூட்டணிக்கு வரும் திமுக காத்துக்கிட்டு இருக்கு, அது அழியல. நீங்க புரிஞ்சுக்கணும். பிசிகா ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அந்த கூட்டணியில தான் இருந்தது. பாஜக கூட்டணியில நாங்கள் திமுகவோட கூட்டணி, திமுக பாஜக கூட்டணின்னு உருட்டிட்டு இருந்தாங்க. அவங்க அழிஞ்சிட்டாங்களா இன்னைக்கு? அழியல இல்ல. சரி, இவங்க கூட சேர்ந்த எல்லா கட்சியும் நீங்க பாருங்க. சிவசேனா வச்சுட்டு பாஜக சொன்ன சிவசேனா ஒரு சாரார் வெளியில வந்தாங்க, ஆட்சி பிடிச்சிட்டாங்க சார், ஆட்சி பிடிச்சிட்டாங்க. நீங்க இவங்க கூட இருந்து வெளியில வந்தவங்க லிஸ்ட் எடுங்க சார். சந்திரகுமார தலைமையில தேமுதிக உடைச்சாங்க, அவர் எங்க இருக்காருன்னு தெரியாது, உடைஞ்சிருச்சு. இந்த அம்மா சொல்ற காங்கிரஸ் கூட அம்மா ஆத்மி ஒரு கட்சி கையெல்லாம் கை தூக்குனாங்க சார். ஒன்னா சேர்ந்து இண்டி அப்படின்னு ஒரு கூட்டணி, ஐஎன்டிஏ கூட்டணின்னு சொன்னாங்க. என்னாச்சு? அம்மா ஆத்மி காணாம போயிடுச்சு. டிஆர்எஸ் எங்க இருக்குன்னே தெரியல, சுத்தமா ஒழிச்சுட்டாங்க. மம்தா முன்னளவுக்கு இப்போ அந்த அவங்க பேசுறதே இல்லை. இது மம்தா பானர்ஜி அவங்க பெங்கால்ல மட்டும்தான் பேசுறாங்க. முன்னெல்லாம் எல்லா கூட்டங்களிலும் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்க ஒரு மாநிலத்தோட சுருக்கிட்டாங்க அவங்க. சரி, இவங்க கூட கேரளா, வங்காளம் தவிர மற்ற இடங்களில் நாங்கள் கூட்டணி சொன்ன கம்யூனிஸ்ட் இப்ப எத்தனை இடத்துல இருக்கிறாங்க? எம்பி எத்தனை எம்பி, எத்தனை எம்எல்ஏ? அப்ப சுருங்கி போனது யாரு, காணாம போனது யாரு? இந்த அம்மாவுக்கு கணக்கும் தெரியல, வரலாறும் தெரியல, புவியியல் ஒண்ணுமே தெரியல. இந்த அம்மாவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க நல்லா பாருங்க, இந்த எல்லா கட்சிகளும் அழிந்து போனது இவர்களோட வந்து. இவங்க கூட கார்த்திக், நடிகர் கார்த்திக் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு லோக்கல்ல, அவர் கட்சியை நிறுத்திட்டாரு, காணாம நிறுத்திட்டாரு. ஏன் இவங்க எல்லாம் பண்ண அரசியல காணாம போனாங்க? அவங்க பாஜக கூட சேர்ந்தவரா? இல்ல. தேமுதிகல திரு விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலைக்கு பிறகுதான் அந்த கட்சி சற்று தேய்ந்து சற்று தேய்ந்துள்ளதுன்னு சொல்லலாம். அப்போ உடல்நிலைக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்? செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய இறப்புக்கு பிறகு அதிமுக நான்காண்டு காலம் ஆட்சியில இருந்தது. அதற்கு பிறகும் எதிர்கட்சியா இவ்வளவு எம்எல்ஏக்கள் வாங்கி அவர் நிக்கிறார். அப்போ கட்சி எங்க அழிஞ்சுது? எந்த கட்சி அழிஞ்சது? இவங்க கூட இருந்து சரி, இவங்க கூட அந்த சரத்பவார் எங்க இருக்காரு? காங்கிரஸ் கூட இருந்த கை தூக்குன சரத்பவார் எங்க இருக்காரு? யாருக்கானு தெரியுமா? தெரியாது. கட்சியெல்லாம் அழிஞ்சு போச்சு. இவங்க கூட ஜெகன்மோகன் ரெட்டி இருந்தாரு, என்னன்னாரு? காணாம போயிட்டாரு. இவங்க கூட இருந்த எந்த கட்சியும் இன்னைக்கு லைம் லைட்ல இல்ல, லைட்டே இல்ல, லைட்டே இல்லாம காணாம போனவங்க. இந்த அம்மா வந்து எதிர்கட்சியை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜகவோட கூட்டணிக்கு வந்த வைகோ, அதுக்கப்புறம் கூட்டணி விட்டு முரண்பாடாகி வெளில வந்தாரு. அப்ப அழிச்சிட்டாங்களா அவர் கட்சியை? இன்னைக்கு அவர் எம்பியா இருந்தாரு, இப்ப ஒரு பையன் எம்பியா இருக்காருல்ல, அப்ப பாஜக கூட இருந்த அந்த தோஷத்துல அழிச்சிட்டாங்களா? இல்ல இல்ல. கேட்டா திமுக கூட வந்திருப்பாங்க. ஆனால் நீங்க புரிஞ்சுக்கணும், பாஜக கூட இருந்து வெளியில வந்தாலும் அந்த கட்சி வளர்ந்துட்டுதான் இருக்கும். ஆஹ் பாஜக வளர்ந்துட்டு இவங்க கூட இவங்க கூட கை தூக்குன எல்லாரும் வரிசையா காணாம போன கட்சியை கலைச்சாங்க. இந்த அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது, சும்மா அடிச்சு விடுறது அவ்வளவுதான் அப்படிங்கிறத பாக்க.